ஒரு புத்தகம் உங்களை படித்தா சிரிக்க வைக்கும். படிக்கும்போது சிரிப்பீங்கல்ல, படித்தா ரொம்ப மனம் கனத்த அழுக வரும் இல்லையா? படித்தா ரொம்ப பிடிச்சிருக்க மாதிரி தோணும். ஒரு புத்தகம் படிக்கும்போது நாறுமா? புத்தகம் எப்படிப்பா நாறும் அப்படின்னா, தோட்டி மகன் வாங்கி படிக்க நாறும் புத்தகம். அது கழிப்பறைகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கிற மலக்கூடைய தலையில் சுமந்துட்டு போகிற ஒருத்தன் கதை. அவன் பிள்ளைய படிக்க வச்சுன்னு நினைப்பான் அவன். அந்த புத்தகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நாறும். இவ்வளவு மோசமான நிலையிலா இன்னும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் பிறருடைய கழிவை சுத்தம் பண்ணுறது ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கானா தலையில் தூக்கி அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அது எனக்கு அறியாத இடம். அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதும் புத்தகம் மூலமாக தான் அறிந்து கொள்கிறோம். நமக்கு தெரிந்தது ஒன்றை ரசிப்பது ஒன்று, தெரியாத ஒன்றை ஆச்சரியமாக தெரிஞ்சுக்கிறதும் அவருங்களுடைய வலிக்காக நம்ம வேதனைப்படுவதும் புத்தகங்கள் வழியாக மட்டும்தான் நடக்கும். காந்திய ரயில்வே லைன்லேருந்து கீழே தள்ளினா நிறவரி கொண்ட ஒரு தென்னாப்பிரிக்கனுக்கு நமக்கு தெரியுமா இருக்காது? பார்த்தோமா? ஆனால் புத்தகங்கள் வழியாக பார்த்தோம். நம்ம எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் காந்தி ஒரு தடவை ரயிலிருந்து தள்ளப்பட்ட நினைவு நமக்கு இருக்கு வந்து. காரணம் புத்தகங்கள்னால இல்லையா? பெரியார் அணையிலிருந்து மதுரையை வளப்படுத்திய பென்னி குயிக்குன்னு ஒரு வெள்ளைக்காரன் கட்டின டேம் நமக்கு தெரியாது, வெள்ளைக்காரன் நமக்கு தெரியாது, பென்னி குயிக் தெரியாது. ஆனால் இன்றைக்கி பென்னி குயிக் வாழ்க்கை மொத்தமும் தெரிவதற்கான காரணம் அது ஒரு புத்தகமாக வந்திருப்பது தான். பெர்லின் சுவர் கட்டப்பட்டது தெரியாது, இடிக்கப்பட்டதும் தெரியாது. ஆனால் அங்கே கட்டப்பட்டது, அதன் பின்னால் இடிக்கப்பட்டது அப்படின்னு ஜெர்மனியை பற்றி தெரிந்ததற்கு காரணம் புத்தகங்கள் தான். இத்தனையும் நாம் புத்தகங்கள் வழியாகத்தான் தெரிந்து கொள்கிறோம்.